பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள நண்பர்களுக்கு வணக்கம். Kanguva இது கிட்டத்தட்ட ஒரு 3-3.5 வருஷம் கடின உழைப்பு. சிவா சார் அண்ட் டீம் பூஜை போட்ட நாள்லேருந்து வெறும் நான் கேட்டது எல்லாமே பாசிட்டிவிட்டி, பாசிட்டிவிட்டி, பாசிட்டிவிட்டி. சாதாரணமாக ஒரு படம் எடுக்கிறதே வந்து 1000 கல்யாணம் பண்ணுற மாதிரி. ஏன்னா டெய்லியும் ஒரு பிரச்சனை ஃபேஸ் பண்ணும், டெய்லியும் ஒரு பிரச்சனையை இது பண்ணும். அதுவும் இந்த ஸ்பேனில் இவ்வளோ பேரை வச்சு இவ்வளோ பெரிய படம் அசம்பிள் பண்ணி பண்ணுறதுங்கிறது சாதாரண வேலை இல்லை. சிவா சார் வந்து என்ன இது ஒரு பர்த்டே பார்ட்டி நடத்துகிற அளவுக்கு ரொம்ப சிம்பிளாக இந்த ப்ராசஸை எனக்கு பண்ணி கொடுத்தாரு. ஒரு நாள் அந்த சார்கிட்ட இருந்தோ இல்லை சிவா சார் டீம், வெற்றி சாராக இருக்கட்டும், சுப்ரீம் சுந்தர் மாஸ்டராக இருக்கட்டும், இல்லை மிலன் சாராக இருக்கட்டும், இல்லை எடிட்டராக இருக்கட்டும், எந்த ஒரு டெக்னீஷியன் கிட்ட இருந்தும் எனக்கு ஒரு ஃபோன் கால் கூட இது வரைக்கும் வந்ததில்லை. அதிகபட்சம் இன்ஃபர்மேஷன் சிவா சார் கொடுப்பாரு. சார் இது பண்ணியிருக்கு, இது பண்ணுறோம், இது இங்கே போகுது வருது, அவ்வளோதான். இதை விட லைட்டர் டென்ஷனோட நான் ஒரு படம் பண்ணதே கிடையாது. ஏன்னா இருக்கிறதுலே மினிமிஸ்டல் டென்ஷன் இது வரைக்கும் நான் பண்ண படங்களில் எனக்கு இருந்தது Kanguva தான். இது சொன்னால் கூட ஏதோ மேடைக்கு பேசுகிறேன்னு நினச்சிப்பாங்க. ஆனால் இது ஆத்மார்த்தமாக 100% உண்மை. ஒரு ப்ரெஷர் கூட எனக்கு கொடுக்காம இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை சிவா சார் புல் ஆஃப் பண்ணியிருக்காரு. அதுக்கு அவருக்கு என்னுடைய ஃபஸ்ட் நன்றி. அப்புறம் சூர்யா சார் கிட்டத்தட்ட 3 இயர்ஸ் வந்து இந்த ப்ராஜெக்டுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 3 இயர்ஸ் அவர் கொடுத்த ஒத்துழைப்பு, அவர் அண்ணனோட ஹார்ட் ஒர்க் எல்லாமே வந்து ஸ்க்ரீனில் டெஃபினட்டாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிருக்கு. ஃபுல் படம் நேற்று தான் ஃபைனல் காப்பி நேற்று தான் பார்த்தோம். அவ்வளோ ஹாப்பி. நைட் ஃபுல்லாக எனக்கு தூக்கமே வரல. காலையில் அப்படியே ரெடியாகி வந்தேன். அவ்வளோ எனர்ஜெட்டிக் ஆகிடுச்சு படம் பார்த்ததுக்கப்புறம், ஃபுல் எனர்ஜி ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் சூர்யா சாருக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி. ப்ளஸ் அதுக்கு மட்டும் இல்லை, இப்போ ப்ரொமோஷன் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. டெல்லியில் ஆரம்பித்து இப்போ இன்றைக்கி ஹைதராபாத் ஈவினிங் ஈவெண்ட் இருக்குது. ஆல்மோஸ்ட் லைக் கொச்சி, ட்ரிவாண்ட்ரம், பெங்களூர், வைசாக் எல்லாமே கவர் பண்ணியாச்சு. துபாய், ரியாத் போகிறோம். ப்ளஸ் மறுபடியும் ஒரு பெரிய 12th அன்னைக்கு ஒரு பெரிய ஈவெண்ட் மும்பையில் இருக்குது. ஸோ சூர்யா சாரோட கான்ட்ரிபியூஷன் ப்ரொமோஷன்ஸில் வந்து நெக்ஸ்ட் லெவல். ப்ளஸ் இந்த நேரத்தில் சூர்யா சாரை பற்றி மென்ஷன் பண்ணுறப்ப கண்டிப்பாக அன்பான ஃபேன்ஸை பற்றி கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி ஆகணும்.
சூர்யா சாரோட வெற்றிக்காக, சூர்யா சாரோட ஹார்ட் ஒர்க் ரெக்கக்னைஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ ப்ரேயர்ஸ், எவ்வளோ ஒரு ஹார்ட்ஃபுல் தாட்ஸ் வந்து எவ்வளோ அன்பு காட்டினாங்க அப்படிங்கிறது வந்து நான் பார்த்துட்டே இருக்கேன். சில நேரங்களில் டே பச்சை Trailer விட்றா, டே பச்சை அது பண்ணுறா இது பண்ணுறா நிறையா கேட்பேன். சில நேரங்களில் அப்செட்டாக இருக்கும், என்ன இது ரொம்ப இதாக போகுது அப்படின்ட்டு. ஆனால் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அன்பு தான் இது அத்தனைக்கும் காரணம். இந்த படம் இவ்வளோ பெரிய படமாக வர்றதுக்கு மெயின் காரணம் வந்து நம்மளுடைய அன்பான ஃபேன்ஸ் தான். ஏன்னா நான் ஃபேன் கிளப் ஆரம்பித்த அன்னைக்கு ப்ரொடியூசர்ஸ் எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருப்பேங்கிறது எனக்கு தெரியும். நான் போய் உட்காந்துட்டு தானு சார்கிட்ட சண்டை போடுவேன், லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸில் போய் சண்டை போடுவேன், அப்ரஜித் ஃபிலிம்ஸில் போய் சண்டை போடுவேன். எனக்கு அது ஸ்டில் கொடுங்க, எனக்கு இது கொடுங்க, அது கொடுங்க. அவங்களுக்கு 1000 டென்ஷன் ஓடிட்டு இருக்கும். பட் நம்மளுக்கு ஃபுல்லாக அண்ணா மேலே தான் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். சூர்யா அண்ணனுக்கு படம் பெருசாக இருக்கணும், இது பண்ணணும், பப்ளிசிட்டி பண்ணணும், தியேட்டரில் ஸ்டார் கட்டணும், ரசிகர் மன்ற போஸ்ட் அடிக்கணும், தமிழ்நாடு ஃபுல்லாக ஓட்டணும், அந்த ஆர்வம் தான் ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரே ஒரு விஷயம் ஃபேன்ஸுக்கு என்னால் அஷ்யூர் பண்ண முடியும், என்றைக்குமே வந்து காட்டுக்குள்ளே இருக்கிறப்ப அந்த மிருகத்தோட ஒரு யானையோடைய பலம் வந்து வேற. அதை வந்து கோயில் பணிக்கு கொண்டு வந்தீங்க, கோயில் ஒர்க்குக்கு கொண்டுறப்ப அதே காட்டு யானை தான், அதே பலம் தான். ஆனால் பக்கத்தில் நின்று செல்ஃபி எடுப்போம், தொட்டு பார்ப்போம் தந்தத்தை, யானையும் வாழ்த்தும் நம்மளை. அதனால் யானையோட பலம் போயிடுச்சுங்கிறது அர்த்தம் கிடையாது. அந்த காட்டு யானையோடைய பலத்தை 14ஆம் தேதி இந்த உலகம் வந்து விட்னஸ் பண்ணும். அதனால் என்னுடைய அன்பான இது பத்திரிகை, தொலைக்காட்சி நண்பர்கள், இணையதள நண்பர்கள், எல்லா நண்பர்களும் இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் ஒரு பேன் இண்டியாவாக ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் வந்து பெண்டிங்லேயே இருந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக இது இந்த நேரத்தில் இந்த படத்தை ராஜமௌலி சாருக்கும் நான் டெடிகேட் பண்ணுறேன். ஏன்னா அவர் தான் புஷ் பண்ணி பார்டர்ஸை உடச்சி நம்ம பெரிய படம் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளை புஷ் பண்ணது ராஜமௌலி சார் தான். ப்ளஸ் சிவா சாருக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இவ்வளோ பெரிய கனவை வந்து சுமந்துக்கிட்டு இதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி இதை ஸ்க்ரீனில் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி இது ஒரு மிகப்பெரிய படமாக கொன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒன்று ரெண்டு விஷயம் நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 10,500 to 11,500 screens வந்து வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஆகுது. ஸோ நிறைய நிறைய பேருக்கு தீபாவளிக்கு ஏன் வரல, ஃபெஸ்டிவல் டேட்டுக்கு ஏன் வரலன்ட்டு நிறையா கேள்விகள் இருக்கும். பட் அப்படி வந்திருந்தோம்னா 4000 5000 ஸ்க்ரீன் தான் கிடச்சிருக்கும். இன்றைக்கி 11,500 ஸ்க்ரீன் நாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரே காரணம் இந்த டேட் வந்து நம்மளுக்கு சோலோ டேட்டாக வந்தது. ப்ளஸ் எல்லாருடைய ஃபோக்கஸும் நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு பெரிய பேன் இண்டியா ஸ்டாருக்கு வர வேண்டிய ஓப்பனிங் வந்து அங்கே கிரியேட் ஆகிருக்கு. மிகப்பெரிய ஓப்பனிங், டபுள் டிஜிட் ஓப்பனிங் வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம். ப்ளஸ் ஆந்திராவில் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் என்ன ஒரு கிரேஸ் இருக்கோ, ஆந்திரா, கேரளா, ஓவர்சீஸ் எல்லாம் மிகப்பெரிய கிரேஸு, மிகப்பெரிய புக்கிங் நடந்துகிட்ருக்கு. ஒரு பெரிய ஜம்ப் ஃபார் தமிழ் சினிமா இந்த படத்தில் இருக்கும். இந்த நேரத்தில் எல்லாருடைய சப்போர்ட்டும், எல்லாருடைய லவ்வும், எல்லாருடைய பாசமும் இந்த படத்துக்கு Kanguva வுக்கு இருக்கணும், இந்த டீமுக்கு இருக்கணும்னு நான் எல்லா பத்திரிகையாளர், ரசிகர்கள், அன்பான ஃபேன்ஸ் எல்லாருக்கும் நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.